ராமநாதபுரத்தில் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெறக் கோரி ராமநாதபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் அற்புதராஜ் தலைமையில் சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை பறிக்கும் விதமாக ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்தும், இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெறக் கோரியும் ராமநாதபுரம் போக்குவரத்து பணிமனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கும் விதமாக புதிய புதிய சட்ட திருத்த மசோதாக்களை கொண்டு வந்த வண்ணம் உள்ளது. அதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்களின் வக்பு சட்டம் திருத்த மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் இச்சட்டத்தை ஆதரிப்பது இல்லை என்றும், பாஜக அரசை கண்டித்தும் உடனே ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும் கண்டனத்தை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நிர்வாகிகள், மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள், ஆதித்தமிழர் கட்சி நிர்வாகிகள் உட்பட 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டனத்தை தெரிவித்தனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
பாசிச அரசு, பாஜக அரசு.
பாசிச அரசு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு.
அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
தலையிடாதே, தலையிடாதே. தலையிடாதே, தலையிடாதே.
அவங்க வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான நிலத்தை ஒரு அரசாங்க கட்டடம் இருக்குதுன்னா அரசாங்கத்துக்கு அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருச்சு. சோ அதுக்குள்ள உள்ள ஒரு சர்ச்சை வருது அப்படின்னா ஆல்ரெடி வக்ஃபு வாரியத்துல அந்த பிரச்சனை எப்படி அணுகுவாங்கன்னா, அவங்களுக்குன்னு வக்ஃபு வாரிய ட்ரிபுனல் கமிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து மூணு பேர் இருப்பாங்க. அவங்க அந்த பிரச்சனையை சரி பண்ணிப்பாங்க. அதுல வந்து கலெக்டரேட் ரேஞ்சில் ஒருத்தவங்க, ஜுடிஷியல் செக்ரட்டரி ரேஞ்சில் ஒருத்தவங்க, ஒரு எக்ஸ் ஜட்ஜ். அந்த எக்ஸ் ஜட்ஜ் யாரா இருப்பாங்கன்னா ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி.